நான் இப்போ நாக்பூர்லேருந்து வர்றேன்.
நாக்பூர் இருந்தா நாக்பூர் இப்போ எப்படி போய் எப்படி
ஹைதராபாத்லேருந்து நாக்பூருக்கு ஐநூற்றம்பது கிலோமீட்ரு.
ஹைதராபாத்லேருந்து நாக்பூருக்கு ஐநூற்றம்பது ரூபா. சரி,
பெங்களூர் டு ஹைதராபாத் அறநூறு, பெங்களூர் டு திண்டுக்கல் நானூறு.
அறநூறு நானூறு. இப்போ அப்படியே இப்போ
சுற்றி இப்போ மெட்ராஸ் வழியாக வர்றேன்.
முடி சுற்றி மெட்ராஸ் வழியாக வர்றீங்களா?
ஆந்திராவிலேருந்து மெட்ராஸ் வழியாக வர்றேன்.
ஆந்திரா போய் மெட்ராஸ் வழியாக வர்றீங்க. நீங்கள் ஒரு ஆளாக பைக்கில் வந்துருக்கீங்க.
மெட்ராஸு காட்பாடி வேலூர், வேலூர்லேருந்து மெட்ராஸு, மெட்ராஸ்லேருந்து இப்போ திண்டுக்கல்.
காட்பாடி, வேலூர், மெட்ராஸு. எதுக்கு இந்த மாதிரி நீங்கள் சுற்றி வர்றீங்க? என்ன எதுக்காண்டி, என்னத்துக்காண்டி?
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், உலக அமைதிக்காக
உலக அமைதிக்காக எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், எல்லா சாமியிலும் வேண்டிக்கிறீங்க.
எல்லாத்தையும் வேண்டிக்கிறேன். இப்போ அய்யலூர் முருகனை கூட எல்லாம் நல்லா இருக்கணும்னு வேண்டியிருக்கேன்.
அயில் அயிலு முருகனை வேண்டியிருக்கீங்க. எல்லாம் நல்லா யூடியூப்பில் போட்டிருக்கீங்க.
யூடியூப்பில் கூட போட்டிருக்கேன், சந்தேகமாக இருந்தால் பார்த்துக்கோங்க.
எல்லாமே நல்லா சாமிபுரம் மாரியம்மன் போட்டிருக்கீங்க.
சமயபுரம் மாரியம்மனு போட்டிருக்கேன்.
நல்லபடியாக எல்லாம் நல்லா இருக்கணும், உலக அமைதியை வேண்டி
நல்லா கும்பிட்டு வந்துட்டேன். உள்ளே போய் அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டேன்.
கும்பிட்டு வண்டி நல்லா எல்லாம் நல்லா இருக்கணும்.
சாப்பிட்டு இப்போ திண்டுக்கல் நல்லபடியாக வந்து சேர்த்தேன்.
இப்போ திண்டுக்கல் திண்டுக்கல் பயணமா? திண்டுக்கல் இருந்து அடுத்து எங்கிட்டு போகிறீங்களா? அவ்வளோதானா?
அடுத்து சைக்கிள் பயணம் தான்.
அடுத்து சைக்கிள் பயணம் எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்னு இருக்கீங்க? அடுத்து சைக்கிள் பயணம்
கன்னியாகுமரி இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன்.
இங்கேருந்து திண்டுக்கல்லேருந்து ஆரம்பிக்கலான் இருக்கீங்க. சரி, உங்கள் பயணத்தை வந்து வெற்றிகரமாக ஆரம்பிங்க. என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு, என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆரம்பித்து வாழ்த்துக்கள்.
கட் பண்ணுங்க.